உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call nine eight four two two five two one double six.
Media உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
தனது பதினேழு வயது மகளை பாஜக மூத்த தலைவரும் கர்நாடக முன்னாள் முதல்வருமான எடியூரப்பா பாலியல் வன்கொடுமை செய்ததாக குற்றம் சாட்டிய பெண் பெங்களூருவில் உள்ள தனியார் மருத்துவமனையில் திடீரென உயிரிழந்த சம்பவம் பல கேள்விகளை எழுப்பியுள்ளது. கர்நாடக மாநிலத்தை சேர்ந்த பெண் ஒருவர் கடந்த மார்ச் பதினான்காம் தேதி பெங்களூரு சதாசிவ நகர் காவல் நிலையத்தில் புகார் மனு ஒன்றை கொடுத்தார். அதில் தனது பதினேழு வயது மகளை பாஜக மூத்த தலைவரும் கர்நாடக மாநிலத்தின் முன்னாள் முதல்வருமான எடியூரப்பா பாலியல் வன்கொடுமை செய்ததாக குற்றம் சாட்டியிருந்தார். இந்த வழக்கை குற்றப்புலனாய்வு துறைக்கு மாற்றி கர்நாடக மாநில அரசு உத்தரவிட்டது. தற்பொழுது வழக்கை விசாரித்து வரும் கர்நாடக குற்றப்புலனாய்வுத்துறை எடியூரப்பாவுக்கு எதிராக குற்றச்சாட்டு தொடர்பாக பாதிக்கப்பட்ட பதினேழு வயது சிறுமி மற்றும் புகார் கொடுத்த அவரது அம்மாவின் வாக்குமூலங்களை பதிவு செய்துள்ளது. இந்த சூழலில் ஐம்பத்து மூன்று வயதான அந்த பெண் மூச்சு திணறல் காரணமாக ஞாயிற்றுக்கிழமை இரவு தனியார் மருத்துவமனைக்கு சென்றுள்ளார். அங்கு சிகிச்சை பலனளிக்காமல் மருத்துவமனையிலேயே அவர் உயிரிழந்தார். நுரையீரல் புற்றுநோயால் அந்த பெண் பாதிக்கப்பட்டிருந்ததாக மருத்துவமனை தரப்பில் தெரிவிக்கப்பட்டது.